நான் இயேசு. நான் ஒரு கிண்ணி இல்லாமல் பிறந்தேன். என் அன்னை மரியாம், என் அப்பா யோசேப் மரக்கடை பணியாளர். பெத்லெஹேமில் ஒரு நட்சத்திரம் பிரகாசிக்குது. அறுதிகள் மற்றும் எருமைகள் மத்தியில் நான் ஒரு குளிர்ந்த குளிர்ந்த இரவில் பிறந்தேன். நான் திடமாக வளர்ந்தேன். அம்மாவின் அன்பும் அப்பாவின் கவனிப்பும் வாழ்க்கையை நான் கற்றேன். அது எப்போதும் நியாயமானது அல்ல. போர்களானவர்கள் இன்னும் வறுமையில், செல்வந்தர்கள் இன்னும் செல்வமானவர்கள். உண்மையான விஷயம் என்ன? வாழ்க்கையின் உண்மை மற்றும் வேறுபாடுகள், அது எப்படி உணர்கின்றேன்? 12வது வயதில் நான் வீட்டை விட்டேன், ஸ்பார்டாகஸின் வழியை தேட, உண்மையை காண. ஒவ்வொரு நாளிலும். உலகம் ஏன் பிரிக்கப்பட்டது? ஏன் அது அந்தமாக இருக்கிறது? நான் கற்பிக்க விரும்பினேன், பரிவுடன் மற்றும் நல்லவையாக இருக்க. நான் என் மக்களுக்கு திரும்பி வந்தேன், ஆனால் அவர்கள் முன்னே போலவே இருந்தனர். செல்வந்தர்கள் உயரத்தில் வாழ்கின்றனர், ஆனால் ஏழைகள் இன்னும் அதிகம் தேவை. நான் அவர்களுடன் நின்றேன், பலவீனர்கள் மற்றும் வியாழங்கல, பரிதாபம் மற்றும் சிறியவர்கள். உடலுக்கு தேவையில்லை, ஆனால் உள்ளத்தின் உன்னதம் கொடுத்தேன். அவர்கள் என்னை சித்திரவதை செய்தனர், ஆனால் நான் கீழே சிதறவில்லை. நான் வலிமையாக எழுந்தேன். மாணிக்கல் கல்லை உருட்டி மறுபடியும் உயிரோடு எழுந்தேன். பிறக்கின்றேன் மற்றும் பிறக்கின்றேன். அனைத்து வேதனைகளையும் குணப்படுத்துவதற்கு காதலை பரப்புவேன். ஆனால் இப்போது அவர்கள் என்னை கொண்டாடுகிறார்கள். கடைசியில் அன்பும் சிறப்புடன். உண்மையான செய்தி தெளிவாக இல்லாமல் மங்கிவிட்டது. நான் அன்பை கற்பிக்க வந்தேன், புதிய உடை அணிந்து விளம்பரப்படுத்த அல்ல. ஒரு சமாதானமான உலகம், மகிழ்ச்சி மற்றும் ஒற்றுமை என்பதே நாம் தேவையானது. நான் பெத்லெஹேமிற்கு திரும்பினேன், என் சொந்த தேசம். பூம்புகளும் நெசவுகளும் கையில் தீப்பாய்ச்சும் வாள்கள். நான் ஒரு விதமான இறப்பு குரலை இரவில் கேட்டேன். இயேசு, இதோ என் பெயர். நான் இந்த இடிபாடுகளின் மயிர்களை பார்த்தேன். உங்களுக்கு ஒரு துண்டு ரொட்டி. நான் போராட்டத்திலிருந்து சேமித்தேன். நான் பசிக்கிறேன், தாகம் வந்துள்ளது இருள் இரவில். நான் மெதுவாக பதில் சொன்னேன். நான் இங்கே, நான் முயற்சிக்கிறேன். போராட்டத்தை நிறுத்தி கூச்சலை நிறுத்துவேன். நான் பிறந்து மீண்டும் பிறந்து வருவேன். நான் என்றும் முடிவடையவில்லை. நம்பிக்கையை பரப்புவேன், போராட்டம் வெல்லும் வரை. இன்று இயேசு பிறந்த நாள். ஆனால் உலகம் வலி அனுபவிக்கிறது. நாம் அனைத்து போர்களையும் நிறுத்தி இந்த அடைப்புகளை உடைக்க வேண்டும். சமாதானத்தை பரப்புவோம், மகிழ்ச்சியை பரப்புவோம். எனது பேரில் வெறுப்பு நிறுத்துக.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் இயேசு. நாம் அதை பெரிதும் உச்சரிப்போம். பிறந்து மீண்டும் உலகத்தை பெருமைப்படுத்துவோம்.